தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்களை எதிர்பார்க்கிறீர்களா, அதற்காக வாக்களிக்கிறீர்களா என எமது செய்தியாளர் வெங்கடாச்சலம் எழுப்பிய கேள்விக்கு ஊத்தங்கரை பகுதி மக்கள் அளித்த பதிலை பார்க்கலாம்.
ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதியிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ இலவசங்களை தான் மேக்சிமம் அறிவிக்கிறாங்க. அந்த இலவசங்கள் ஒரு சிலர் ஏற்றுக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ஏற்றுக்க வேண்டாம் மாதிரி இருக்காங்க. அதை பற்றி பொதுமக்களிடம் இப்போ கருத்து கேட்போம்.
ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருப்பிடம், சுகாதாரம், கல்வி என்பது கட்டாயமாக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும். அதற்கு எந்த அரசு உண்மையாக இலவசமாக கொடுப்பேன் என்று சொல்கிறார்களோ அந்த கட்சியை நம் நிச்சயமாக வரவேற்க வேண்டும். இலவசத்துக்காக தான் வாக்கு செலுத்துகிறோம் என்று சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
இலவசங்களை நான் எதிர்பார்க்கறதுன்னு இல்லைங்க. நாட்டு மக்கள்ல பாதி பேருக்கு மேல அன்னன்னைக்கு சாப்பாடு கஷ்டப்படுற மக்கள் இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்கல்ல. அந்த மாதிரியான மக்களுக்கெல்லாம் இலவசம் கொடுத்தா தானே சரியா இருக்கும். ரேஷன்ல அரிசி வாங்கிட்டு போயிட்ட பிறகு குழம்பு செலவு வாங்க முடியாத மக்கள்லாம் கூட ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அரசாங்கம் வந்து இலவசங்களை கொடுக்கறது தான் அந்த மாதிரி மக்களுக்கு உதவியா இருக்கும். எல்லா தரப்பு மக்களுக்கும் சேர்ந்து இந்த உதவிகள் கிடைக்கணுன்றதுக்காக வேண்டிதான் அந்த மாதிரி அரசாங்கத்தை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோம்.
இலவசன்ற அந்த வார்த்தைக்கு இடமே வேண்டாம். உழைக்கிறோம், இப்போ நம்ம எல்லாருமே உழைக்கிறோம். உழைச்சி சம்பாரிச்சு அந்த நமக்கு தேவையானதை நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறோம். இது வந்து அரசாங்கம் ஃப்ரீயாக கொடுத்து அந்த அரசாங்கம் கொடுக்குற அந்த ஃப்ரீக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு தான் சுமையாக அவங்க எடுத்துட்டு வந்து விட்டாங்களே தவிர மக்களுக்கு ஒரு சேவையே அது எதுவும் இல்லை. ஸோ இனி வரும் அரசியல்வாதிகள் யாரும் இந்த இலவசங்கள் கொடுக்க வேண்டாம், தயவு செஞ்சு கொடுக்க வேண்டாம். கொடுத்து மக்களை கெடுக்காதீங்க.
ஜனநாயகத்தை உரிமைக்காக தான் ஓட்டு போகிறது. இலவசம் எங்களுக்கு வேணாம். இலவசம் எப்போதுமே இலவசம் இருந்தாவே மக்களுடைய குறைகள் வந்து நீந்துட்டு தான் போகும், குறைகள் குறையாது. இலவசம் இல்லாத ஒரு அரசியலமைப்பை மட்டுமே விரும்புகிறேன்.
இவங்க வந்தால் நம்மளுக்கு பூர்த்தி பண்ணுவாங்க, இவங்க வந்தால் நம்மளுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற பட்சத்துல தான் ஒருத்தங்களை தேடி ஓட்டு போடுறோமே தவிர இலவசத்துக்காக நாங்கள் யாரும் ஓட்டு போடலை.
தேர்தல் வாக்குறுதிகளில் இலவசங்களை எதிர்பார்க்கிறீர்களா, அதற்காக வாக்களிக்கிறீர்களா என்பது தொடர்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதி மக்கள் கூறிய கருத்தை பார்த்தோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.